ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வருமானம் அதிகரித்து கொண்டே செல்வதற்கு, குடும்பத்துல கஷ்டங்கள் நீங்குவதற்கு, கடன் தொல்லை நீங்குவதற்கு, செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு வருகின்ற 10/7/2024 ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. இந்த நாள்ல நான் சொல்லக்கூடிய வழிபாட்டு முறையை நீங்க செய்து இந்த பூவை அம்மனுக்கு வைக்கும் பொழுது, வீட்டில் பூஜை அறையில் வைக்கும் பொழுது உங்களுக்கு எண்ணற்ற செல்வங்கள், வருமானம் அதிகரித்து கொண்டே இருக்கும், கஷ்டமும் நீங்கும். இந்த வழிபாட்டு முறை என்ன, எப்படி செய்வது, இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். அமாவாசை முடிந்து வரக்கூடிய பஞ்சமி திதியை வளர்பிறை பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம். இந்த பஞ்சமி திதி வராகி அன்னைக்கு உகந்த ஒரு நாள். அது மட்டும் கிடையாதுங்க, ஆனி மாசம் அமாவாசை முடிந்தவுடன் ஆஷட்ட நவராத்திரி தொடங்கி இருக்கின்றது. இந்த ஆனி அமாவாசை திதி முடிந்து அடுத்து 9 நாட்களும் வராகி அன்னைக்கு உகந்த நாள்னே சொல்லலாம். சில பேரு நவராத்திரிய தங்களுடைய வீட்டுல கலசம் நிறுத்தி வழிபாடு செய்யற பழக்கம் இருக்கு. சில பேருக்கு அந்த பழக்கம் இல்லைனாலுமே ஒரு தீபத்தை 9 நாட்களும் உங்களுடைய வீட்டுல ஏத்தணும்னு சொல்லியிருக்கேன். வராகி படம் இல்லைனாலும் பரவாயில்ல, விக்கிரகம் இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனா இந்த தீபத்தை மட்டும் வீட்டில் தொடர்ந்து 9 நாட்களும் ஏத்துங்க. அப்படி ஏத்த முடியாதவங்க, வழிபாடு செய்ய முடியாதவங்க பஞ்சமி திதி அன்று இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் பண்ணுங்க. உங்களுடைய கணவரின் வருமானம் அதிகமாகும். இந்த ஆஷட்ட நவராத்திரியில 9 நாள் வராகி அன்னையை யாரெல்லாம் வழிபாடு செய்யறாங்களோ அவர்களுக்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். குடும்பத்துல சண்டைகள் வராது, செல்வ செழிப்பு ஏற்படும், கடன் கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கும். வருமானம் அதிகரிக்க வராகி வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த வழிபாட்டு முறையை இரவு நேரத்துல தான் நீங்க பண்ணணும். இப்போ ஆஷட்ட நவராத்திரி நடந்து கொண்டிருக்கின்றது. அமாவாசை முடிந்து வருகின்ற இந்த பஞ்சமி திதி விசேஷமானது. அது புதன்கிழமையுடன் சேர்ந்து வருவது இன்னமும் விசேஷம். 10/7/2024 புதன்கிழமை இந்த பஞ்சமி திதி வருகின்றது. வராகி வழிபாடு இரவு 9 மணிக்கு செய்யுங்க. அப்படி செய்யும் பொழுது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். மாலை நேரத்துல வராகி அன்னைக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும், உங்களுக்கு பலனும் அதிகமாக கொடுக்க ஆரம்பிப்பாள் வராகி தாய். வீட்டுல கண் திருஷ்டி இருக்கு, ஏவல் பில்லி சூன்யம் இருக்கு, பகைவர்கள் தொல்லை இருக்கு அப்படின்னா வழக்கமாக இந்த பூஜையை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு பூ வைத்து வழிபாடு பண்ணுங்க. அந்த பூ சக்தி வாய்ந்த பூ. அன்னையின் திருவுருவப்படம் உங்ககிட்ட இருந்தா நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க.
வீட்டுல விக்கிரகம் இருந்தாலும் அபிஷேகம் பண்ணிட்டு அன்னைக்கு நீங்க மஞ்சள் குங்குமம் வைத்து விரலி மஞ்சள் மாலை கட்டி அன்னைக்கு போடலாம். கிழங்கு மஞ்சள் மாலை 5, 9, 21 இந்த எண்ணிக்கையில கட்டி அம்மனுக்கு மாலையாக போடுங்க. கடன் சுமை குறையணும், வருமானம் அதிகரிக்கணும்னு அன்னை கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா வராகி தாய்க்கு சிறந்த பூக்கள் நிறைய இருக்குங்க. அதுலேயுமே முக்கியமா சிவப்பு நிற பூக்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். தீபம் ஏற்றும் பொழுது அன்றைய தினம் நீங்க 9 நாளும் ஒரு ஐஸ்வர்ய தீபத்தை ஏத்தணும். அந்த தீபம் ஏத்தலைனா கூட, அதாவது வீட்டுல கலசம் வேண்டாம், வழிபாட்டு முறை வேண்டாம், எதுவுமே இல்லைனாலும் நீங்க ஒரே ஒரு விளக்கு வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதுல வராகி அன்னை வந்து ஆவாகனம் ஆயிடுவாள். நீங்க அந்த விளக்கு கூட ஏத்தலைனாலும் புதன்கிழமை அன்று இரவாவது இந்த ஒரே ஒரு விளக்கை மட்டும் ஏத்துங்க. அந்த விளக்கு எப்படி ஏத்தணும் அப்படின்ற தகவல்கள் நம்ம சேனல்ல செய்முறை விளக்கத்தோட செய்து காமிச்சிருக்கேன். முக்கியமா வராகி அன்னைக்கு வைக்கக்கூடிய பூக்கள் நிறைய இருக்குங்க. சிவப்பு நிற பூக்கள் அன்னைக்கு ரொம்ப உகந்தது. அதாவது அரளிப்பூ வைக்கலாம், செந்தாமரை வைக்கலாம். முக்கியமா ஒரு பூ வைத்து எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிதத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். செம்பருத்தி பூங்க அது. அந்த செம்பருத்தி பூ கிடைக்காத பட்சத்துல சிவப்பு நிற பூ எது கிடைத்தாலும் பூஜைக்கு பயன்படுத்திக்கோங்க. இப்படி நீங்க அம்மனுக்கு இந்த ஒரு பூ வச்சுட்டீங்கன்னா அது அவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்ததுங்க. இந்த பூவை வைத்து நீங்க என்ன வரம் கேட்டாலும் அது அம்பாளிடமிருந்து கண்டிப்பாக கிடைக்கும். வராகி அன்னை அப்படி ஒரு வாரி வழங்கக்கூடிய வள்ளல்னை சொல்லலாங்க. குழந்தை உள்ளம் கொண்டவள் வராகித்தாய். நீங்க உண்மையா எதை கேட்குறீங்களோ, நேர்மையா எந்த ஒரு வேண்டுதலை அம்மன் கிட்ட உரிமையோடு கேட்குறீங்களோ உடனடியாக நிறைவேற்றி கொடுப்பாள் அன்னை. ஒரே ஒரு டம்ளர் பானகம் வைங்க. அந்த பானகம் வந்து வெல்லம் கலந்து ஏலக்காய் கலந்து சிறிதளவு சுக்கு தட்டி போட்டு பானகத்தை வைங்க. மன சுத்தத்தோடு உடல் சுத்தத்தோடு பிரார்த்தனை செய்யுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். எளிமையா இந்த வழிபாட்டை வீட்டுல, அதாவது மாலை நேரத்திலேயே இந்த வழிபாட்டு முறையை செய்ய ஆரம்பிக்கலாம். வளர்பிறை பஞ்சமி அன்று ஏற்றக்கூடிய முக்கியமான தீபம் வந்து பசுனை ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு பூஜை அறையில ஒரு அகல் விளக்குல ஏத்துங்க. இப்படி ஏத்தி வைத்து விட்டு வராகி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த விளக்கே அம்மனாக பாவித்து செம்பருத்தி பூ அந்த விளக்கிற்கு பக்கத்துல வச்சு தீபம் ஏத்துங்க. வராகியின் விக்கிரகம் இருந்தா, திருவுருவப்படம் இருந்தா அதற்கு மேல செம்பருத்தி பூ வைத்து தீபத்தை ஏத்துங்க. வராகி தீபம் உங்களுக்கு ஏத்த முடிந்தால், வராகி அன்னை அமர்ந்திருக்கிற தீபம் ஏத்துனீங்கன்னா அதுல ஏலக்காய் போட்டு தீபம் ஏத்தலாம், பசுனை ஊற்றி தீபம் ஏத்தலாம். செம்பருத்தி வைங்க, செவ்வரளி வைங்க.
செந்தாமரை வைக்கலாம், வாசனையான மல்லிகை வைக்கலாம். இப்படி வழிபாடு செய்து கொண்டே வரும் பொழுது 9 நாளும் இருக்குங்க இந்த நவராத்திரி. தவறாமல் அனைவரும் இந்த பூஜையை நீங்க பண்ணலாம். அதாவது ஆஷிட்ட நவராத்திரி தொடங்கி விட்டது. 6/7/2024 அன்றே சனிக்கிழமை தொடங்கி விட்டது. இது 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. அதனால இந்த ஒரு நாளாவது வழிபாடு பண்ணுங்க. 9 நாட்களும் பூஜை செய்த பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அனைவரும் தவற விட்டுடாதீங்க. வராகி தாய் உங்களுக்கு எல்லா வளங்களையும் வாரி வழங்குவாள். என்ன ஐஸ்வர்ய தீபம் ஏத்தணும், இதை பற்றிய விரிவான தகவல் நம்ம சேனல்ல இருக்கு. 9 நாட்களும் இந்த தீபத்தை ஏத்துங்க. உங்களுடைய நண்பர்கள்கிட்டயும் பகிர்ந்துக்கோங்க. ஓம் வராகி தாயே போற்றி. வஜ்ரகோஷம். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.